இந்த டார்க் ரூமில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றணும், கேண்டில், அதை பற்ற வைக்கணும். லைட், கேண்டில் லைட்டில் இருக்கணும். அந்த வெளிச்சம் வந்து எல்லா இடங்களுக்கும் போகும். அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த பயிற்சியில் எப்பப்பெல்லாம் மெழுகுவர்த்தி டார்க் ரூம் அப்படின்னு சொல்கிறனோ நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நம்ம திசையில் மட்டும்தான் ஓப்பனிங் இருக்கணும், மேலே பக்கவாட்டில் எல்லாம் அடைச்சிருக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு செட்டப் நீங்கள் பண்ணிக்கங்க. செஞ்சுட்டு அந்த மெழுகுவர்த்தி ஆடாமல் இருக்கணும். ஃபேன் பெரிய ஹெவியாக போட்டு அந்த மெழுகுவர்த்தி வேகமாக அப்படி இப்படி கண்கள் அந்த இழந்த சக்தியை மீண்டும் கிடைக்கிறது. கண்ணாடியை கழட்டுவது மிகவும் சுலபமாக இருக்கிறது. இந்த பயிற்சி நீங்கள் ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து 4 முறை செய்யும் பொழுது உங்கள் கண்கள் மீண்டும் புத்தம் புதிதாக மாறி உங்களுக்கு கண்ணாடி மாட்ட வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விடும். இந்த சிறிய எழுத்துக்கள், நுண் எழுத்துக்களை படிக்கும் பொழுது ஒரு விஷயம் கவனம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஐ பேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, கண் முகமுடி. ஒரு கண்ணை மட்டும் மூடுறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. இது நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நீங்களே வந்து ஒரு சின்ன ஒரு துணியில் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. ஒரு கண்ணை மறைப்பதற்கு நமக்கு ஒரு உபகரணம் தேவைப்படுகிறது. இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி ஃபைன் பிரிண்ட் ப்ராக்டிஸ், நுண் எழுத்துக்கள் பயிற்சி. இதை நம்ம வந்து மூணாக பிரிக்கலாங்க. ஸ்மால் பிரிண்ட் பயிற்சி, small print, fine print, micro print அப்படின்னு மூணாக பிரிக்கலாங்க. அதாவது சிறிய எழுத்துக்களை படிப்பது, இது ஆங்கிலத்தில் ஸ்மால் பிரிண்ட் ரீடிங். அடுத்தது ஃபைன் பிரிண்ட் ரீடிங், தமிழில் நம்ம பொடி எழுத்துக்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், பொடி எழுத்துக்களை படிப்பது. மைக்ரோ பிரிண்ட் ரீடிங் அப்படின்னா நுண் எழுத்துக்களை படிப்பது. இப்படின்னு நம்ம மூணாக பிரிக்கலாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வெள்ளை பேப்பரில் சாதாரணமாக நம்ம பிரிண்டரில் வந்து பிரிண்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, ஏதாவது எழுத்துக்கள், அது தமிழாகட்டும் ஆங்கிலமாகட்டும், உங்களுக்கு எந்த மொழி தேவையோ அதில் பிரிண்ட் எடுக்கிறீங்க. வழக்கமாக எடுக்கிறத விட சின்னதாக ஸ்மாலாக நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கணும். அந்த மாதிரி சின்ன ஃபாண்ட் அப்படி வந்து ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இருக்கிறதுலையே கம்மியாக சின்னதாக ஒரு பிரிண்ட் எடுக்கிறீங்க. லெட்டர்ஸ் அந்த ஃபாண்ட் இருக்கு இல்லைங்களா, எழுத்துக்களுடைய அளவு, அதான் ஃபாண்ட்டுன்னு சொல்லுவாங்க. சிறிய எழுத்துக்களை ஒரு பேப்பரில் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்மால் பிரிண்ட் ரீடிங், அதை நீங்கள் படிக்கணும். அடுத்தது பாருங்கள், இது வந்து ஒரு மாடல் ஃபைன் பிரிண்ட். பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு அளவு நான் சொல்கிறேங்க, இது சின்னதாக இருக்குது. இது பாருங்கள் அதை விட சின்னதாக இருக்குது. இது வந்து மைக்ரோ பிரிண்ட்.
Fine print, micro print. நீங்கள் ஒரு A4 சீட்டில் ஸ்மால் பிரிண்ட் அப்படின்னு ஒன்று டைப் பண்ணி வச்சுக்கோங்க, பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 3 வச்சு தான் நாம் பயிற்சி பண்ண போகிறோம். இந்த பயிற்சி இருட்டு அறையில் செய்யும் பயிற்சி, டார்க் ரூம் ப்ராக்டிஸ். அதுக்கு என்ன செய்யணும்? உங்கள் வீட்டில் கருகும்முன்னு இருட்டாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணணும். ஜன்னல் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் ஸ்க்ரீனெல்லாம் போட்டுட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வெளிச்சம் உள்ளே வராமல் அறை வந்து இருட்டாக இருக்கணும். டார்க் ரூம் நீங்கள் ரெடி பண்ணணும். இந்த டார்க் ரூமில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றணும், கேண்டில், அதை பற்ற வைக்கணும். லைட், கேண்டில் லைட்டில் இருக்கணும். இப்போ ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன ஆகும்னா அந்த வெளிச்சம் வந்து எல்லா இடங்களுக்கும் போகும். அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த பயிற்சியில் எப்பப்பெல்லாம் மெழுகுவர்த்தி டார்க் ரூம் அப்படின்னு சொல்கிறனோ நீங்கள் புரிஞ்சுக்குங்க. மெழுகுவர்த்தி பற்ற வச்சிங்கன்னா அதோட மற்ற பக்கத்தையெல்லாம் அடைச்சி மேல் பக்கம் அடைச்சிட்டு நம்ம உட்கார்ந்துருக்கோம் இல்லைங்களா, நமக்கு மட்டும் வெளிச்சம் வர மாதிரி இருக்கணும், நம்ம மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கணும். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு செட்டப் பண்ணிக்கங்க. ஒரு 2 அட்டை இருந்துச்சுன்னா 2 பக்கம் வச்சு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கிறீங்க. ஒரு அட்டை, ஒரு புக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹார்டாக இருக்கும் இல்லைங்களா, நோட்டெல்லாம் வந்து அட்டை வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி அட்டை இருக்கும் இல்லைங்களா, அந்த நோட் அட்டை எடுத்துக்கலாம். அதை வந்து இப்படி வைக்கலாம். நீங்கள் வச்சுட்டு மேலே ஒரு ஏதாவது ஒரு தட்டு அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா, ஏன்னா மெழுகுவர்த்தியோட வெளிச்சத்துக்கு அந்த வெப்பத்துக்கு வந்து மேலே தான் பேப்பர் வச்சிங்கன்னா எரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு செட் பண்ணிக்கங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. அது நீங்கள் எப்படியோ செட் பண்ணிக்கோங்க. ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கணும். இருட்டு அறையில் மெழுகுவர்த்தி ஒன்றே ஒன்று பற்ற வைக்க வேண்டும். அதன் எல்லா திசைகளையும் அடைக்க வேண்டும். நாம் உட்கார்ந்துருக்கோம் இல்லைங்களா, நம்ம திசையில் மட்டும்தான் ஓப்பனிங் இருக்கணும். மேலே பக்கவாட்டில் எல்லாம் அடைச்சிருக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு செட்டப் நீங்கள் பண்ணிக்கங்க. செஞ்சுட்டு அந்த மெழுகுவர்த்தி ஆடாமல் இருக்கணும். ஃபேன் பெரிய ஹெவியாக போட்டு அந்த மெழுகுவர்த்தி வேகமாக அப்படி இப்படி அசையக்கூடாது. அதே சமயத்தில் அது வந்து அவிஞ்சிடக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் 3 விதமான பயிற்சி இருக்குது. அதாவது சிறிய எழுத்துக்களை படிக்கும் பயிற்சி, பொடி எழுத்துக்களை படிக்கும் பயிற்சி, நுண் எழுத்துக்களை படிக்கும் பயிற்சி. இப்படி 3ஆ பிரிச்சுக்கோங்க. முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஸ்மால் லெட்டர்ஸ், ஸ்மால் பிரிண்ட் அந்த பேப்பரை வச்சு என்ன பண்ணுறீங்க, அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் நீங்கள் படிக்கணும், பொறுமையாக படிக்கணும். அப்போ அது ஒரு A4 ஷீட்டில் ஒரு பிரிண்ட் எடுத்துகிட்டு, ரொம்ப அதுக்காக வந்து 10 பேஜ் எழுதிட்டு உட்காந்து ரொம்ப நேரம்லாம் படிச்சுட்டு இருக்க வேண்டாம். பாருங்கள், இவ்வளோதான். ஒரு 2 பேஜ் இருக்கலாம், ஒரு பேஜ், 2 பேஜ், அதிகபட்சம் 3 பேஜ், 3 பக்கத்தில் கொஞ்ச நேரத்தில் படிக்கிற மாதிரி. இப்படி பேப்பர் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்மால் லெட்டர்ஸ், சிறிய எழுத்துக்களை வாசிக்கிறீங்க.
அதே மாதிரி இந்த ஃபைன் லெட்டர்ஸ், ஃபைன் பிரிண்ட் இதை வாசிக்கிறீங்க. அதே மாதிரி மைக்ரோ படிக்கிறீங்க. இந்த பயிற்சியை நீங்கள் அவ்வளோதான் பாருங்கள், இவ்வளோதான் பாருங்கள். இதில் எழுதி பாருங்க, 4 பேராகிராஃப் இருக்குது, படிக்கிறீங்க, அவ்வளோதான். இப்படி இருட்டு அறையில் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் சிறிய எழுத்துக்கள், பொடி எழுத்துக்கள், நுண் எழுத்துக்கள், இப்படி 3 விதமான எழுத்துக்களை மாற்றி மாற்றி படிக்கும் பொழுது கண்கள் அந்த இழந்த சக்தியை மீண்டும் கிடைக்கிறது. கண்ணாடியை கழட்டுவது மிகவும் சுலபமாக இருக்கிறது. இந்த பயிற்சியை நீங்கள் ஒரு நாளைக்கு 4 முறை செய்யலாம், செய்யணும். 4 முறை செய்யலாம் இல்லை, 4 முறை செஞ்சாதான் பலன் கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த எழுத்துக்களை படிக்கும் பொழுது பாருங்க, எழுத்துக்களை படிக்கும் பொழுது கண்ணு வெளியே இருக்கு இல்லைங்களா, கண்ணு வந்து நகரக்கூடாது. என்னங்க கண்ணு நகராமல் எப்படி படிக்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். இதுதான் இந்த பயிற்சியில் முக்கியமான விஷயம். அதாவது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மெழுகுவர்த்தியில் பிடிச்சிக்கிட்டு பாருங்கள், கண்ணு வந்து கண்ணுடைய பால்ஸ் இருக்கு இல்லைங்களா, கண் விழி வந்து நகராமல் கழுத்தை அசைத்து படிக்க வேண்டும். முக்கியமான விஷயம் பாருங்கள், வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கண் அசைக்கக்கூடாது. ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா பாருங்கள், கழுத்தை அசைத்து, அது கொஞ்சம் ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் போக போக உங்களுக்கு பழகிரும். இதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கழுத்தை அசைச்சு கண் அப்படி அசையாமல் இருக்கணும், புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த கேமரா பார்க்குறேன்னு வச்சுங்களேன். இப்போ இங்கே பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கக்கூடாது பாருங்கள், புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா கண்ணை அசைக்காமல், கண்ணுக்குள் இருக்க விழியை, அந்த கருப்பாக இருக்கு இல்லைங்களா, அதை அசைக்காமல் கழுத்தை அசைத்து இந்த பயிற்சியை நாம் செய்ய வேண்டும். இதில் மொத்தம் 6 விதமான பயிற்சி இருக்குதுங்க. சிறிய எழுத்துக்களை இருட்டு அறையில் படிப்பது, அப்புறம் அதே சிறிய எழுத்துக்களை சன்லைட், சூரிய வெளிச்சத்தில் படிப்பது, ஃபைன் பிரிண்ட் அதாவது பொடி எழுத்துக்களை இருட்டு அறையில் மெழுகுவர்த்தியில் படிப்பது, அதே சமயம் சாதாரணமாக வெளியே போயிட்டு சூரிய வெளிச்சம் இருக்கு இல்லைங்களா, அங்கே போய் சன்லைட்டில் படிக்கிறது, நுண் எழுத்துக்களை இருட்டு அறையில் படிப்பது, நுண் எழுத்துக்களை சன்லைட்டில் படிக்கிறது. உடனே நீங்கள் இங்கே ஒரு இருட்டறையில் உட்காந்துட்டு ஒரு ஸ்மால் லெட்டர் படிச்சுட்டு உடனே எந்திரிச்சு வெளியே போய் நான் பண்ண சொல்லிங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இருட்டறையில் உட்காந்துருக்கீங்க, அப்போது 3 விதமான எழுத்துக்களை படித்து முடிச்சிருங்க பயிற்சி. இப்போ இருட்டறையில் செய்ய வேண்டிய பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வெளியே போகும் பொழுது அந்த பயிற்சி பண்ணால் போதும். சில பேர் வந்து இந்த வீடியோ பார்க்கும் பொழுது அப்போ படிச்சுட்டு உடனே எந்திரிச்சு போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். அதுக்காக நான் பதில் சொல்கிறேங்க. இது வேறு பயிற்சி, அது வேறு பயிற்சி. ஆனால் அதுக்காக இது இன்னைக்கு பண்ணுறது நாளைக்கெல்லாம் பண்ணக்கூடாது. பாருங்கள், ஒரு செட்டப் பயிற்சி பண்ணும் பொழுது இருட்டறையில் படிக்கிறோம், வெளியே போய் படிக்கிறோம், இதான் பயிற்சி. அப்போ இருட்டறையில் படிக்கும் பொழுது என்ன பண்ணுங்க, இருட்டறையில் இன்னும் பல பயிற்சிகள் இருக்கும். எல்லா பயிற்சியும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் இன்டோர் அவுட்டோர்னு நம்ம பிரிக்கிறோம்.
அப்போ இன்டோர் பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே போகும்பொழுது ஞாபகம் வச்சுக்கிட்டு இதே அந்த 3 எழுத்துக்களை வெளியே போய் அவுட்டோரில் சன்லைட்டில் சூரிய வெளிச்சத்தில் படிக்க வேண்டும். இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஃபைன் லெட்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஃபைன் பிரிண்ட், இதோட அளவு பார்த்தீங்கன்னா 0.254 mm குறிச்சிக்கோங்க. 0.254 mm அல்லது 0.01 இன்ச் அல்லது பாயிண்டில் ஃபாண்ட்டுக்கு வந்து பாயிண்ட் சொல்லுவாங்க, 0.72 பாயிண்ட்ஸ். இந்த லெட்டர்ஸ் வந்து அந்த மாதிரி டைப் பண்ணணும். இது வந்து ஒரு அளவு, உங்களுக்கு கொடுக்குற அளவுங்க. இந்த பயிற்சி நீங்கள் ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து 4 முறை செய்யும் பொழுது உங்கள் கண்கள் மீண்டும் புத்தம் புதிதாக மாறி உங்களுக்கு கண்ணாடி மாட்ட வேண்டிய அவசியமே இல்லாமல் போய்விடும். கண்களில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். எனவே இந்த பயிற்சியை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த பயிற்சி இந்த கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் ரொம்ப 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 முக்கியமானது. எனவே இது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 4 முறை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒருவேளை நீங்கள் தனியாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மெழுகுவர்த்தி எடுத்து நீங்கள் படிக்கிறீங்க. இப்போ இதே வந்து குரூப்பாக ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கிளாஸ், அந்த கிளாஸில் கண்ணாடி கழட்டும் பயிற்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ஹாலில் இருட்டான அறையில் உங்களுக்கு சந்தேகம் வரலாம், ஒரே மெழுகுவர்த்தி சுற்றி 4 பேர் உட்காரலாமான்னு சந்தேகம் வரலாம். அதுக்கான பதில் சொல்கிறேங்க. ஒரு 10 பேர் 20 பேர் செய்யும் பொழுது ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக மெழுகுவர்த்தி இருக்க வேண்டும். அப்போ அதனால தான் அந்த 3 பக்கம் எதுக்கு அடைக்கிறதுன்னு கேட்டால், மெழுகுவர்த்தியோட வெளிச்சம் முழுமையாக நமக்கு வருவதற்கும் மற்றவர்களை டிஸ்டர்ப் செய்யாமல் இருப்பதற்கும் இருக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக உட்காந்து படிக்கிறீங்க, ஒரே ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றுறீங்க, இதெல்லாம் மறைக்கிறக்கெல்லாம் உங்களுக்கு ஃபெசிலிட்டி இல்லைன்னா பரவாயில்ல. உடனே சில பேர் இருக்காங்கங்க, நம்ம சொல்லும் பொழுது அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி பண்ணுறதுக்கு தெரியாது. புரிந்து கொள்ளுங்கள், தேவைப்பட்டால் மாற்றிக்கலாம். ஒருவேளை அதுக்கான ஃபெசிலிட்டி இல்லையா பரவாயில்ல, நீங்கள் கேண்டில் எழுதி ஒரு மெழுகுவர்த்தி பார்த்து வச்சுட்டு படிங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த 3 பக்கத்தையும் அடைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு 4 முறை இந்த நுண் எழுத்துக்களை படிக்கும் பயிற்சியை தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்கள் கண்கள் புதிதாக மாறுகிறது. இது கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் முக்கியமான பயிற்சி. எனவே நீங்கள் இதை கற்றுக்கொண்டு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிறிய எழுத்துக்கள், நுண் எழுத்துக்களை படிக்கும் பொழுது ஒரு விஷயம் கவனம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஐ பேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, கண் முகமுடி. ஒரு கண்ணை மட்டும் மூடுறதுக்கு ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது.
இது நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்களே வந்து ஒரு சின்ன ஒரு துணியில் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. ஒரு கண்ணை மறைப்பதற்கு நமக்கு ஒரு உபகரணம் தேவைப்படுகிறது. இந்த கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் இது கண்டிப்பாக வேணும். ஏன்னா எல்லா பயிற்சியும் அப்படி தான் வரும். பாருங்கள், இது இந்த பயிற்சி எப்படின்னா பாருங்கள், ஒரு கண்ணை மறைச்சிடணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, இருட்டான அறையில் மெழுகுவர்த்தி பற்ற வச்சு எழுத்துக்களை படிக்கிறது அப்படிங்கிறது. அந்த பயிற்சி பாருங்கள் எப்படி பண்ணணும்னா, முதல்ல ஒரு கண்ணை இடது கண்ணை அடைச்சிட்டு வலது கண்ணில் படிக்கணும். படித்து முடிச்சதுக்கப்புறமா பாருங்கள் அதை மாற்றிக்கணும். இப்போ இடது கண்ணை அடைச்சிட்டு வலது கண்ணை அடைச்சிட்டு இடது கண்ணில் படிக்கணும். அதுக்கப்புறமா இதை எடுத்துட்டு ரெண்டு கண்ணிலையும் படிக்கணும். மீண்டும் சொல்கிறேன், இருட்டு அறையில் சிறிய எழுத்துக்களை படிக்கும் பயிற்சியிலும் சூரிய வெளிச்சத்தில் வெளியே போய் எழுத்துக்களை படிக்கும், இந்த எழுத்துக்களை படிக்கும் பயிற்சியில் நீங்கள் மூணாக பிரிக்கணும். வலது கண்ணை அடைச்சிட்டு இடது பக்கமாக படிக்கணும், இடது கண்ணை அடைச்சிட்டு வலது பக்கமாக படிக்கணும், அதுக்கப்புறமா ரெண்டு கண்ணிலையும் படிக்கணும். இந்த மாதிரி படிக்கும் பொழுது தான் உங்களுக்கு எந்த கண்ணில் உங்களுக்கு சரியாக எழுத்துக்களை படிக்க முடியல அப்படிங்கிறது தெரியும். அப்போ தான் கண்ணு பயிற்சி இருக்கும். இப்போ ரெண்டு கண்ணிலையும் படிக்கும்போது என்ன ஆகுனா, ஏதாவது ஒரு கண்ணில் நீங்கள் ஒழுங்காக படிச்சிருவீங்களா, அப்போது இன்னொரு கண்ணில் அந்த பாதிப்பு இருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. அதனால் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் இந்த ஐ பேட்ச் அப்படிங்கிற கண் முகமுடி உங்களுக்கு அவசியம் தேவைப்படும். இதை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த நுண் எழுத்துக்களை சிறிய எழுத்துக்களை படியுங்கள்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது மற்றும் செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.